ஸ்டாலின் ஒரு திட்டத்தை அறிவிச்சு ஒரு பேரை வைப்பார். அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். முதல்வரின் முகவரி திட்டம் ஒண்ணு அறிவிச்சார், அது இங்கே காணாத போயிட்டுது. இப்போ உங்கள் தொகுதியில் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், இந்த தொகுதியில் ஸ்டாலின் இருக்காரா? இப்ப புதுசா கண்டுபிடிச்சிட்டாரு, உங்களுடன் ஸ்டாலின். இப்போ யாரோட ஸ்டாலின்? உங்களுடன் ஸ்டாலின். நீங்க ஸ்டாலினோட இருக்கிறீங்க. ஏங்க ஆட்சி போகுது, ஒருவருக்கு நோய்வாய் பெற்று ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆனா அவருக்கு சீரியஸ் ஆனா வெண்டிலேட்டர் வச்சிருவாங்க உயிர் காப்பாத்துறதுக்கு. அது மாதிரி இப்ப ஆட்சி போகிற நேரத்துல இந்த ஆட்சிக்கு வெண்டிலேட்டர் வச்சிருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க ஓட்டு என்ற வெண்டிலேட்டரை புடுங்கினா ஆட்சி போச்சு. இந்த காலகட்டத்துல நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குதாங்க மக்களுக்கு. ஏன் நாலு வருஷம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதா? நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதாக இந்த விளம்பரத்தாரர்கள் அடிச்சு அரசு ஊழியர்கள் வீடு வீடா வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனைங்க, அந்த பிரச்சனை சொல்லுங்க, நாங்க நாற்பத்தஞ்சு நாள் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று தீர்த்து வைப்பென்று ஒரு நாடகத்தை இப்ப அரங்கேற்றாங்க. இது உண்மையா? அப்ப ஸ்டாலினே ஒத்துக்கிட்டார், நாற்பத்தி ஐந்து பிரச்சனை நாற்பத்தி ஆறு பிரச்சனை நாட்டு மக்களிடத்துல இருக்குன்னு முதலமைச்சர் ஒத்துக்கிட்டார்ல. அப்புறம் ஏன் இது வரைக்கும் தீர்க்கல? அதுக்கு தான் உங்களை முதலமைச்சர் ஆக்கி இருக்கிறாங்க. அப்ப மக்களை பத்தி கவலைப்படல, மக்களுடைய பிரச்சனை பத்தி கவலைப்படல. இப்பதான் கும்பகர்ணன் தூக்கத்திலிருந்து விழித்திருக்கிறார் முதலமைச்சர். உங்களுடன் முதலமைச்சர் வந்திருக்கிறார். இதே மாதிரி அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கிராமம் போறோம் கிராமந்தோறும் போனார், நகரத்துக்கு வந்தார். ஒரு திட்டு கண்டா பாயை விரிச்சு போட்டு அமர்ந்துக்குவார். முன்னாண்ட மக்களை எல்லாம் ஒரு பெட்ஷீட்டை போட்டு அமர வச்சிருவார். அப்போ மக்கள்கிட்ட கேட்பாரு, மக்களே உங்களுக்கு என்ன குறை இருக்கின்றது? அந்த குறையெல்லாம் ஒரு விண்ணப்பம் எழுதி நான் கொண்டு வந்து பெட்டி இருக்கிறேன். பெட்டி கண்டாவே ஒரு ஆசைதான், பெட்டி கொண்டாந்து வைக்கிறேன். அந்த பெட்டியில உங்க மனுவை போடுங்க. இந்த மனுவை போட்ட உடனே நான் பெட்டி பூட்டு பூட்டி சீலை வச்சு என் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் பத்திரமா வச்சிருந்து திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த சீலை உடைச்சு பெட்டியை திறந்து உங்க மனுவை படிச்சு பார்த்து தீர்வு காணும்னு சொன்னேன். அப்படின்னா இந்த எதுக்கு இது? ஏற்கனவே மனு கொடுத்தாச்சுல்ல, மக்களுடைய பிரச்சனை எழுதினாலும் மனு கொடுத்திருக்கிறாங்க, லட்சக்கணக்கான மனு வாங்கன்னு சொல்றீங்களா? அப்படி மக்களை ஏமாற்றுகின்ற ஒரே அரசாங்கம் இன்றைய திமுக அரசாங்கம்.